பாலிவுட்டில் மீண்டும் களமிறங்கும் கீர்த்தி சுரேஷ். தென்னிந்திய சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக திகழும் கீர்த்தி சுரேஷ் தற்போது சிவால்வர் சீதா, கன்னிவெடி ஆகிய ஆட்டங்களை கைவசம் வைத்துள்ளார். தெறி படத்தின் இந்தி ரீமேக்கான பேபி ஜான் படம் மூலம் இந்தி பட உலகிலும் காலடி எடுத்து வைத்தார். கீர்த்தி சுரேஷ் தற்போது அக்கா என்ற வெப் தொடரில் நடித்து வருகிறார். மேலும் தெலுங்கில் புதிய படங்கள் நடிக்கப் போவதாகவும் பேச்சு அடிபடுகிறது. இந்த நிலையில் கீர்த்தி சுரேஷ் மீண்டும் பாலிவுட் படத்தில் நடிக்கப் போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. செக்டார் முப்பத்தாறு படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த ஆதித்யா நிம்பல்கர் டைரக்ஷனில் உருவாகும் புதிய படத்தில்தான் அவர் நடிக்கப் போகிறாராம். கதாநாயகனாக ராஜ்குமார் ராவ் நடிக்க உள்ளாராம். பத்ரலேகா தயாரிக்கும் இந்த படத்தை அதிக பட்ஜெட்டில் உருவாக்க திட்டமிட்டுள்ளார்களாம். இது அதிரடி ஆக்ஷன் மற்றும் காதல் கதைக்களத்தில் உருவாகும் கதை என்று கூறப்படுகிறது. அடுத்த மாதம் படப்பிடிப்பு தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கீர்த்தி சுரேஷ் கடந்த ஆண்டில் ஆண்டனி தட்டில் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பின்னரும் அவர் படங்கள்.